அடுத்து கேள்வி வந்து ஜவாஹிரா காயல்பட்டினம் அவங்க கேட்குறாங்க, லுஹா தொழுகையின் எட்டு ரக்காத்துகளை எப்படி தொழுவது? இரண்டு இரண்டாக தொழ வேண்டுமா, நான்கு நான்காக தொழ வேண்டுமா, அல்லது எட்டு ரக்காத்துகளையும் சேர்த்து தொழ வேண்டுமா என்று கேட்கிறாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹா தொழுகையை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் தொழுதுருக்கிறாங்க, நாலும் தொழுதுருக்கிறாங்க. மக்கா வெற்றியின் போது எட்டு ரக்கா தொழுதாங்க. உம்முஹானியுடைய வீட்டுக்கு போனாங்க. அவங்க வீட்டில் போனோன்னு என்ன செஞ்சாங்க, அங்கே குளிச்சாங்க. குளிச்சு விட்டு அங்கே எட்டு ரக்கா லுஹா தொழுதாங்கன்னு ஹதீஸ்ல வருது. இப்ப ரெண்டு தொழுதா ரெண்டு தான் தொழுதுறாங்க, பிரச்சனை இல்லை. எட்டு தொழுதாங்கன்னு கேட்டா எட்டு ரக்காத்துன்னு முட்டையா தானே வருது. எட்டையும் ஒரு சலாமுல தொழுகிறதா, அல்லது நான்கு நான்காக தொழுவதா, அல்லது இரண்ட இரண்டு இரண்டாக நாலு தடவை தொழுகிறதா அப்படின்று இந்த கேள்வி கேட்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் பைஹக்கில ஒரு ஹதீஸ் வருது. என்ன ஹதீஸ் வருதுன்னு கேட்டா இதே ஹதீஸ் தான். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றியின் பொழுது லுஹா தொழுகை எட்டு ரக்காத்தை நெஞ்சாங்க தொழுதாங்க. யுஸல்லிமு மின்குல்லி ரக்காத்தைனி, ஒவ்வொரு இரண்டு ரக்காத்திலும் சலாம் கொடுத்தார்கள். எட்டு ரக்கா தொழுதாங்கன்னு புகாரி அந்த மாதிரி அறிவிப்புல வந்துருச்சு. ஆனா பைஹக்கில வரக்கூடிய அறிவிப்பு எப்படி வருதுன்னு கேட்டா ஒரு வார்த்தை கூடுதலா வருது, யுஸல்லிமு மின்குல்லி ரக்காத்தைனி, ஒவ்வொரு இரண்டு ரக்காத்திலும் என்ன செஞ்சாங்க, சலாம் கொடுத்தார்கள். அப்ப பகல் நேர தொழுகையை பொறுத்த வரைக்கும் முட்டையா நாலு ரக்கா தொழுதாங்கன்னா நாலாவது தொழுதுருங்க. ரெண்டு ரெண்டா தொழுதாங்க என்று சொல்லப்படுமையானால் ரெண்டு ரெண்டா தொழுவுங்க. இந்த எட்டு ரக்காத்துக்கு என்ன விவரம் கிடைக்குது? யுஸல்லிமு மின்குல்லி ரக்காத்தைனி, ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்துக்கும் சலாம் கொடுத்தார்கள். இதுல உள்ள அறிவிப்பாளர்கள் எல்லாரும் நம்பிக்கையானாளா இருந்தாலும் இயாலு பின் அப்துல்லாங்கிற ஒரு ஒரு அறிவிப்பாளரை பற்றி சில சின்ன சின்ன மைனர் குறைகள் சில பேர் சொல்றாங்க. அப்படி சொன்னாலும் அவர் ஒரு தள்ளுபடி செய்யப்பட வேண்டிய ஆள் கிடையாது. இவருடைய பல ஹதீசுகள் முஸ்லீம்ல இடம்பெற்றிருக்குது. இவர் இவர் அறிவிப்பாளராக இடம்பெறக்கூடிய ஹதீசுகள் வந்து முஸ்லீம் இமாம் வந்து அவர் சரியான ஒரு ஆள் தான் என்று இடம் போட்டு தான் அந்த ஹதீஸ்லாம் சரியான ஹதீஸ் சொல்றோம். இந்த அறிவிப்பாளரை வைத்து முஸ்லீமுடைய ஹதீசுகள்லாம் என்ன செய்யல, தள்ளுபடி செய்யப்படலை. அதனால அவர் ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்திலையும் சலாம் கொடுப்பார்கள் அப்படின்னு வர்றதுனால லுஹா தொழுகை எட்டு தொலை விரும்புனீங்கன்னா ரெண்டு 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 அப்படிதான் தொழணும். அதுக்கு ஆதாரம் இருக்குது.